ஹாய், ஒரு நிமிஷம், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, naukriக்குள்ளே எப்படி ரெஸ்யூம் அப்லோடு பண்ணுறது, அப்புறம் எப்படி அப்டேட் பண்ணுறது, அந்த ரெஸ்யூம் எப்படி டெலீட் பண்ணுறது, அந்த ரெஸ்யூம் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் லாகின் பண்ணனதும் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தோம்னா அப்டேட் profile னு இருக்குது பாருங்கள். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் மவுஸ் பாயிண்ட்டரை ரைட் சைடு பாருங்கள், மை naukriன்னு இருக்குது பாருங்கள், ரைட் சைடு டாப்பில் அங்கே கொண்டு போய் வச்சிங்கன்னா எடிட் profile அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே எடிட் profile பேஜ் இப்படி தான் இருக்கும். இது ஓப்பன் ஆகி வந்துடும். இது ஓப்பன் ஆகி வந்ததும் நடுவில் பார்த்தோம்னா சென்ட்ரா ரெஸ்யூம் அப்படின்னு இருக்குது பாருங்கள். ஓகே, நான் ஆல்ரெடி ரெஸ்யூம் வந்து அப்லோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ எனக்கு இந்த ரெஸ்யூம் வந்து அப்டேட் பண்ணணும் இல்லை எனக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே அப்டேட் ரெஸ்யூம் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணினீங்கன்னா ஓகே, உங்களுடைய பாத் எது, உங்களுடைய ஃபோல்டர் எதுன்னு கரெக்டாக சூஸ் பண்ணி உங்கள் ஃபைலை கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது ஓகே சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் ஆயிடுச்சு. ஓகே, ரெஸ்யூம் வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா டாக் ஃபார்மேட்டில் இல்லை ஆர்டிஎஃப் இல்லை பிடிஎஃப் இல்லை டாக் வேர்டு ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். மேக்ஸிமம் ரெண்டு எம்பிக்கு உள்ளே தான் இருக்கணும். ரெண்டு எம்பிக்கு மேலே போயிடக்கூடாது. அப்படி போச்சுன்னா அப்லோட் ஆகாது. ஓகே, எனக்கு இந்த ரெஸ்யூம் வந்து வேண்டாம், நான் டெலீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டெலீட் பட்டன் இருக்குது பாருங்கள், அங்கே டெலீட் கீ இருக்குது. ஓகே, அதை கிளிக் பண்ணினீங்கன்னா are you sure you want to delete the resume அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள் அங்கே. ஓகே, அதை டெலீட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ டெலீட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்லோட் ரெஸ்யூம் கொடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோடும் ஆயிடுச்சு. Okay, super. இப்போ எனக்கு இந்த ரெஸ்யூம் வந்து டவுன்லோட் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பாருங்கள், இந்த டெலீட் ரெஸ்யூமுக்கு மேலேயே பாருங்கள் ஒரு சின்னதாக ஐக்கான் இருக்கா, டவுன்லோட் ஐக்கான். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரெஸ்யூம் பாருங்கள், லெஃப்ட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிருக்கும் பாருங்கள். ஓகே, டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓகே, இந்த வழியாகவும் அப்லோடு டெலீட் எல்லாம் பண்ணலாம். ஆனால் இன்னொரு வழியும் கூடி இருக்குது. லெஃப்ட் சைடு பாருங்கள், குயிக் லிங்க்ஸ்ன்னு இருக்குது. அதுக்கும் கீழே ரெஸ்யூம் அப்டேட்னு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணினீங்கன்னா இந்த வழியாக கூட நம்ம ரெஸ்யூம் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஸ்யூம் அப்லோட் அப்டேட் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். சரி, இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.